ಬಾ, ನಾವು ನೀರು ಹಾಕಿಂಡ ಫೋನ್ ಮಾಡಿ ಕೇಳಿ ಮನೆ ಏನು ಬಾರು. ಇನ್ನ ಅವರು ಕೂಂಗ್ಲಂತಾರೋಡ ಅಟ್ಟ ವಾಂಗಿ ಎಲ್ಲಿ ಬೇರೆ ಏನ್ ಮಾಡಿರ್ದಟ.
ಮಾಮಾಯ ನಂಬರ್ ನಂದಾಲಿಲ್ಲ. நண்பர்களே, இது வந்து ராமேஸ்வரம் ராமர் பாதம் உள்ள கோயில். சரிங்களா? சின்ன மலை, நம்ம அங்கே போக போகிறோம். காற்று வர பயங்கரமான காற்றுங்க. மேலே போய் முடிஞ்ச ஒரு வீடியோ. நண்பர்களே, படி ஏறிக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? எச்சு உத்துல இருக்குது படிக்கிட்டு. பாருங்க. சின்ன மலை தான். பாருங்க, வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. நம்ம வந்த பஸ்ஸு அதான் தெரியுது பாருங்க. அந்த 4-3 காருக்கு பின்னாடி நிற்கி இருக்குது பார்த்தீங்களா? அதான் நாங்கள் வந்த வண்டி bus, mini bus, tourist bus. சூப்பராக இருக்குது. வியூ பாருங்கள், அருமையாக இருக்குது. ஓகே, நாங்கள் இன்னும் கொஞ்சம் படி ஏறணும். ஆஹா, பச்சை பச்சையே அங்கே பாருங்க. அடடா, ஜூம் பண்ணி காட்டுறேன். அடடடடடா, கண்ணு கெட்டுறது வரைக்கும் பச்சை பசையேன்னு இருக்குங்க. அழகா இருக்கு. தெரியுது பாருங்க கோயில் தெரியுதுங்களா? ஒரு ஜூம் அப்படியே. வாங்க, இங்கே படிக்கிட்டு ஏறணும், அங்கே ஏறலாம். ஓகேங்களா? கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது.
நண்பர்களே, காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. மேலே ஏறியாச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? ஐயோ போ, காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க, தெரியும்னு நினைக்கிறேன். ஐயோ, முடியல, டிசைன் டிசைனாக இருக்குது. பக்கத்தில் கடல் இருக்கு இல்லையா, இருக்கிறதுனால காற்று பயங்கரமாக அடிக்குது. பாரு எப்படி இருக்கு பாருங்க. மொபைலே பறந்துட மாட்டேங்குது, அந்த அளவுக்கு காற்று அடிக்குது. எப்படி இருக்கு பாருங்க. ஏதோ ராமர் பாதம் இருக்குங்க, போய் பார்க்கலாம். தெரியுதுங்களா டெம்பிள்? வாங்க போய் பார்க்கலாம். இந்த இடத்துல இப்படி தான் இருக்குங்க. உட்காருங்க அந்த இடத்துல. ராமர் பாதம் இது டாப்புங்க, மலை உச்சி, ஒரு மண்டபம் மாதிரி இருக்கு. ஆனால் ராமர் பாதம் வந்து இது கீழே இருக்குதான். கீழே ஒரு கோயில் மாதிரி இருக்குங்க, அங்கே இருக்குதான். நம்ம கீழே போய் என்னன்னு பார்க்கலாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அருமையாக இருக்கு இடம். காற்று சும்மா சிலு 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 சில்லுன்னு அடிக்குது காற்று. தெரியுது பாருங்க கடல், தெரியுதுங்களா? கடல் லாங்கில் தெரியும் பாருங்க, அங்கே தெரியுது. இப்போ அங்கிருந்து தான் வந்தோம் ராமேஸ்வரம் கோயிலுக்கு, அங்கிருந்து தான் வந்தோம். அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு. காற்று சூப்பராக இருக்கு. தென்றல் தென்றல் தென்றல். அந்த தெரியுங்களா? அங்கே பச்சை கலர்ல இருக்கு பார்த்தீங்களா? அது கடலுங்க. கடலை ஒட்டி ஒரு இது மாதிரி இருக்குது. அதில் வந்து கடல் தண்ணி தான் அங்கே அது. அது வந்து ஃபில்டராகி வந்துருக்கு அவ்வளோதான். கடல் தெரியும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே கடல் தான். தூரமாக தெரியுது பாருங்க, அதெல்லாம் ஃபுல்லாகவே கடல் தான் அது.
அருமையாக இருக்குது. ஆனால் காலையில் கழுகு பறக்குது தெரியும்னு நினைக்கிறேன். காலையிலங்க வெடிய காத்தால இங்கே வந்தேங்க. ஒரு 4:30 மணி இருக்கும். அப்புறம் லைட்டாக ஒரு 5 மணிக்கு 5, 5:15 மணிக்கு லேசாக வெடிக்குதுங்க. அப்போ இருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் பார்க்குறேங்க, கழுகு வந்து அங்கேயும் சரிங்க இங்கேயும் சரி மேலே வட்டம் அடிச்சுட்டே தான் இருக்குது. அங்கே கருடன் அங்கே ராமேஸ்வரம் கோயிலே அப்படி தாங்க. ஒரு 10-15 கழுகு ரவுண்ட் அடிச்சுட்டே தான் இருந்தது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ரவுண்ட் அடிச்சுட்டே தான் இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். இல்லைங்க, பேக் கேமராவில் காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, அத்தனை கழுகு இருக்குது கருடன். நண்பர்களே, ஏதோ ராமர் பாதம் நம்ம இந்த வழியே ஏறி போயிருக்கணும் மேலே. அப்படியே கீழே. ஏன்னா இதுதான் உள்ள அனுமதி இல்லை, உள்ள கேமரா அனுமதி இல்லை. சரிங்களா? உள்ள போய் ராமர் பாதம். நண்பர்களே, இப்ப எங்க வந்துக்கிறோம்னு பார்த்தோம்னா கோதண்ட ராமர் திருக்கோயில் அங்க வந்திருக்கிறோம். இதுதான் அந்த கோயில். சரிங்களா? கோதண்ட ராமர் திருக்கோயில். அப்படியே இங்க பக்கத்துல பார்த்தோம்னா அப்படியே கடல், அப்படியே அலை இல்லை. ஓகேங்களா? அலை இல்லை. அங்க உள்ள போவோம். கோதண்ட ராமர் திருக்கோயில். கீழே நிக்கிது, கூட்டமா இருக்குதா? வெயிட் பண்ணி பார்ப்போம். கோதண்டராமர் திருக்கோயில் எங்க பார்த்தாலும் கடல் தாங்க, சுத்தி கடல். இங்கிருந்து தனுஷ்கோடி பக்கம். இப்போ அடுத்து நம்ம தனுஷ்கோடி தான் போக போகிறோம். வாங்க அங்கே போகலாம். நண்பர்களே, காற்றுக்கு பஞ்சமே இல்லைங்க. சரிங்களா? அப்படியே பயங்கரமாக காற்றடிக்குது பாருங்க.
இருக்குது. இது கோதண்டராமர் கோயிலோட சிறப்பு என்னன்னா, ராவணனுடைய தம்பி விபீஷணருக்கு இங்கே வந்து ராமர் வந்து பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார். அதாவது ராவணனை வந்து போர் புரிஞ்சு அவர் இறந்ததுக்கப்புறம் அவரை வந்து கொன்னதுக்கப்புறம் அந்த நாட்டை ஆள்றதுக்கு விபீஷணருக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு வச்ச இடம் தான் இந்த கோதண்டராமர் திருக்கோயில். ஓகேங்களா? சும்மா சில்லு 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 சில்லுன்னு காற்றடிக்குது. ஓகே, அடுத்தது நம்ம தனுஷ்கோடி போவோம். ஓகேங்களா? அங்கே போய் பார்ப்போம். நண்பர்களே பாருங்க, தனுஷ்கோடி வந்துட்டோம். நல்லா பாருங்க எப்படி அடிக்குதுன்னு. எங்கேயும் அலை இல்லை. ஆனால் தனுஷ்கோடியில் மட்டும் அலை பாருங்க எப்படி அடிக்குது. இந்த பக்கம் அலை அடிக்குதுங்களா? இந்த பக்கம் பாருங்க அலையே இருக்கு. என்ன எல்லா இடத்துலையும் அடிக்குதுங்க, எல்லா இடத்துலையும் சில்லு சில்லுன்னு காற்று அடிக்குது. ஆனால் இங்கே மட்டும் சில்லு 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 சில்லுன்னு காற்று அடிக்குதுங்க. தண்ணி காற்று பாருங்க, மொபைல்லையே அப்படி தள்ளுதுங்க, அந்த அளவுக்கு காற்று அடிக்குது. சரியான காற்று. தண்ணியா மொபைலே நனைஞ்சிட மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு அடிக்குது தண்ணி. தெரியுது அடிக்கிறது புகையாட்டம் அப்படியே. இங்கேருந்து பார்க்கலாங்க இன்னும் கொஞ்சம் ரொம்ப கூட்டமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல அது வரைக்கும் போக முடியலைங்க. அங்கேருந்து பார்த்தா இலங்கை தெரியுதுங்க. கூட்டமாக இருக்கிறதுனால அது வரைக்கும் வண்டி போக முடியல. ஆனால் நடந்து போய் பாட்டு வந்துட்டோம். அங்கே வீடியோ எடுக்க முடியல, அங்கேயும் ஏகப்பட்ட கூட்டம். அதெல்லாம் காற்று பயங்கரமாக அடிக்குது. இங்கேயே பார்த்தீங்கன்னா மொபைலையே தள்ளுது, போனை தள்ளுற அளவுக்கு காற்றுங்க. அங்கே அந்த இடத்துல பயங்கரமான காற்று அடிக்குது. அப்புறம் அங்கேருந்து பார்த்தா இலங்கை பக்கத்துலேயே இருக்குங்க. அது வீடியோ எடுத்தேன், ஜூம் பண்ணி எடுத்தேன். எந்த அளவுக்கு அது தெரியுதுன்னு தெரியல வீடியோவில். அது கரெக்டாக தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து ஜாயிண்ட் பண்ணி போடுறேங்க.
காற்று சரியான காற்று. இந்த பக்கம் பாருங்க, அலை அப்படியே அடிக்குது. இதே கடல் தான். இதே குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த பக்கம் காற்றே இல்லைங்க. அப்படியே அமைதியாக இருக்குது, அமைதியாக இருக்குங்க. அலையே இல்லை. காற்று லைட்டாக அடிக்குதுங்க இந்த இடத்துல, இந்த பக்கம். ஆனால் அலை வந்து அந்த அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல மட்டும்தான் அலை அடிக்குதுங்க. தெரியுதுங்களா? லேசாக, அது லேசாக தான் அடிக்குது, தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஸ்ரீலங்கா தெரியுது. இங்கேருந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். தெரியுதுங்களா? ஸ்ரீலங்கா அந்த பில்டிங்லாம் தெரியுது பாருங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல உங்களுக்கு காட்டினா கரெக்டாக இருக்கும். அங்கே வந்து காற்று பயங்கரங்க, சரியான காற்று. போட்டு அப்படி இந்த பக்கம் வருவோம் பாருங்க, அப்படி இந்த பக்கம் வருவோம், அப்படி இந்த பக்கம் வந்துட்டோம். ஆமா, காற்று பயங்கரமாக இருக்கு. அப்படியே உட்காந்து ரசிப்போம். இங்கே பாருங்க, கல்லெல்லாம் ஈரமாகி போச்சு. கல்லே அந்த அளவுக்கு அலையணும். தள்ளியே உட்காந்து மொபைல் நினைச்சு போயிடும். ஆமாம், அந்த பக்கம் அமைதியாக இருக்குது, இந்த பக்கம் பாருங்க முரட்டு அலையாக இருக்குது. பச்சை கலர் இருக்குங்க தண்ணி. இங்கே நுறையா வெள்ளையா பால் கலரில் இருக்குது. அப்படியே அங்கே பாருங்க, அந்த இடத்துல வந்து பச்சை கலரில் இருக்குது தண்ணி. தெரியும் தானே, பச்சையாக இருக்குது தண்ணி. ஆஹா, அருமையாக இருக்கு. சிலு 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 சிலுன்னு காற்று, சில்லற காற்று கொட்டின மாதிரி காற்று அடிக்குதுங்க. நல்லா இருக்கு, நல்லா குளு குளு குளுன்னு இருக்குங்க. ஓகே, அடுத்த இடம் எங்கேன்னா நான் முடிவு பண்ணலீங்க. அடுத்த இடம் என்ன இடம்னு பார்க்கலாம். ஓகேங்களா?
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
எங்க ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம்.